காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடம் இல்லையா? கன்னி லக்னம்ங்கிறது புதன் உச்சம் பெறக்கூடிய ஒரு லக்னம். அப்போது இயல்புலேயே பார்த்தீங்கன்னா இந்த கன்னி லக்னத்தாருக்கு புதன் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடிய எந்த வேலைகளுமே வந்து உங்கள் வெற்றி. உடல் உழைப்பு செய்து நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கான இடம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து அது வந்து வெளில வந்துருங்க. அது அவங்க வெற்றியை தரும். நான் சொல்லி முடிச்சு கொஞ்ச காலத்தில் அவர் ஆன்லைனில் ஷேர் மார்க்கெட்லாம் என்ன ஏது அதோட பேசிக்ஸ் என்னன்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் அவர் மிகப்பெரிய ஒரு குருநாதராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். I repeat, குருநாதராக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் துலாம், அது துலாமோட அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறப்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் உங்களை சௌகரியமாக வச்சுக்கணும். விரதம் இருப்பது வேறு, காயப்படுவது வேறு. நீங்கள் உடலை இழைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வயிற்று காய போகிறது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை. கன்னி லக்னத்தாருக்கு பணம் ஈட்டும் பொருட்டு உங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணும்போது தான் அந்த பணமே உங்களுக்கு தேடி ஓடி வரும். வணக்கம். செல்வம் ஈர்க்கும் சீரீஸ் அப்படிங்கிறதுல கன்னி லக்னத்துக்கு ரெண்டு பதினொன்னை வந்து இயக்கி எப்படி செல்வம் சேர்க்கிறது கன்னி லக்னத்தார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ கன்னி லக்னம் அப்படிங்கிறப்போ புதனுடைய லக்னம். கன்னி லக்னத்தார் காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடம் இல்லையா? இயல்புலேயே வந்து இந்த கன்னி லக்னம்ங்கிறது புதன் உச்சம் பெறக்கூடிய ஒரு லக்னம். அப்போது இயல்புலேயே பார்த்தீங்கன்னா இந்த கன்னி லக்னத்தாருக்கு புதன் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். புதனாதிக்கம் அப்படிங்கிறப்ப அறிவு. இந்த கன்னி லக்னத்தார் இயல்புலேயே அறிவுச்சூடர்களாகவும் அறிவாளிகளாகவும் மதிநுட்பம் நிறைந்தவர்களாகவும் எதையுமே வந்து அறிவின் பொருட்டு அறிவை வைத்து அவங்க சீர்தூக்கி பார்த்து இது சரியா தவறான்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை இருப்பாங்க. எமோஷன்ஸை தன்வசப்படுத்தி வச்சுருப்பாங்க. அவங்க அவ்வளோ ஈஸியாக எமோட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அந்த புதன் வந்து அவங்கள வந்து எப்போவுமே மனநிலையை வந்து சீராக வச்சுருக்கும். கஷ்டமோ நஷ்டமோ நாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை இந்த கன்னி லக்னத்தார் வந்து எப்போதும் கொண்டிருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் பணம் சம்பாதிக்கணும். அப்போது இவங்க வந்து பெருசாக இவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறப்ப மதிநுட்பமும் அறிவும் கம்யூனிகேஷனும் அதே போல் ஸ்மார்ட் ஒர்க்கும் தான். அப்போ எப்போவுமே தன்னுடைய ஜாதகம் என்னவா இருக்குது, தான் என்ன லக்னத்தை சேர்ந்தவர், நமக்கு எது சரியாக வரும் அப்படிங்கிறத ஒரு சுய பரிசோதனையை எல்லாரும் செஞ்சுக்கணும். இப்போ கன்னி லக்னத்தாருக்கு ஜாதகப்படி நீங்கள் உங்களுடைய அறிவில் தான் ஸ்ட்ராங்கு, ஸ்மார்ட் ஒர்க்கில் தான் ஸ்ட்ராங்கு, சிந்தித்து செயல்படுறது தான் ஸ்ட்ராங் அப்படிங்கிறப்ப அதை நீங்கள் இன்னும் இன்னும் சீராக்கிக்கிட்டே இருக்கணும், செழுமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும், பட்டை தீட்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் முதல்ல உங்களுடைய ஒர்க் கல்ச்சரை வந்து அறிவு சார்ந்து நீங்கள் அமைச்சுக்கோங்க. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கில் மட்டும் நீங்கள் ஈடுபடுங்க. ஏன்னா அந்த புதன் வந்து உங்களை அதை நோக்கி இயக்கிரும். அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடிய எந்த வேலைகளுமே வந்து உங்களுக்கு வெற்றி. உடல் உழைப்பு செய்து நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கான இடம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து அது வந்து வெளில வந்துருங்க. எங்கேயாவது இதை கற்றுக்கிட்டு இந்த நாலேஜை வச்சு தான் இந்த வேலையை செய்ய முடியும், எல்லாராலையும் செய்ய முடியாது, இது உடல் உழைப்பு கிடையாது, இது புத்தி சார்ந்தது, இது அறிவு சார்ந்தது, இது படிப்பு சார்ந்தது, இதுக்கு இதுக்கு வந்து நம்ம டெக்னிக் கற்றுக்கணும் அப்படின்ற டெக்னிக்கல் ஜாப்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பண்ணுங்க. இன்னைக்கு இந்த உலகமே வந்து டெக்னாலஜி, டெக்னாலஜினா நுட்பம் தான், மதிநுட்பம், அறிவு, அறிவு சார்ந்த இயங்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய வாய்ப்பு அமையாத ஒரு இடத்துல இருந்திருந்தா கூட நீங்கள் கன்னி லக்னம்ங்கிறப்ப உங்கள் அறிவை பயன்படுத்தி நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சி உங்களுக்கு பணிதமாகும். ஆக நீங்கள் உங்கள் அறிவை தீ பட்டை தீட்டிக்கிட்டே இருக்கணும், அறிவை பெருக்கிக்கிட்டே இருக்கணும். அதுதான் பணத்திற்கான முதல் வழியே. நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். எல்லாருக்கும் ஸ்கூல் காலேஜில் படிப்பு முடியுதுன்னா கன்னி லக்னத்தாருக்கு பணம் ஈட்டுவதற்கு படிக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஷேர் மார்க்கெட் வந்து ஒரு அன்பர் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு அதில் மிகப்பெரிய வெற்றி இல்லை. ஆனால் அந்த ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் அவர் அனுபவத்தை சேகரிச்சுக்கிட்டே இருக்காரு மனதளவில். என்னென்ன ஜாதகம் பார்க்க வரும்போது அவர் ரொம்ப, அதாவது நான் உங்கள்கிட்ட அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இருந்தாலும் ஓப்பனாக ஒரு உண்மை உடைக்கிறேன். அவர் கன்னி லக்னம், புதனுடைய ஆதிக்கம். நான் சொன்னேன், சார் நீங்கள் கற்றுக்கிட்ட பாடத்தை மற்றவர்களுக்கு எடுத்துரைங்க. நீங்கள் நஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டீங்க. நீங்களே அந்த வேலையை செய்யறதுக்கு பதிலாக இந்த வேலையில் என்னென்ன சவால்கள் இருக்குது, எது ப்ளஸ் எது மைனஸ், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு இப்போ நீங்கள் கற்றுக்கிட்ட இந்த விஷயத்தை ஒரு நோட்டை எழுதி வச்சுக்கிட்டு அதை சிலபஸாக நீங்கள் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஒரு பத்து பேருக்கு ஃபீஸ் வாங்கிக்கிட்டு சொல்லிக் கொடுங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் சார் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சார் நானே ஜெயிக்கலை, நான் ஜெயிச்சா தான் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், இந்த ப்ராக்டிக்கலாக நான் ஜெயிக்கலையே சார் அப்படின்றது அதோட அடுத்த கேள்வியாக இருக்குது. இப்போ இங்கே நான் என்ன சொன்னேன், எல்லோரும் எல்லா தளத்திலும் ஜெயிக்க முடியாது, எல்லா தளத்திலும் எல்லாரும் ஜெயிக்கணுன்ற அவசியமும் கிடையாது. நம்ம ஹோரோஸ்கோப்பை நாமளே ஒன்றை எடுத்து சேர்றதை விட இந்த கன்னி லக்னத்தார் புதனின் அம்சம் உடையவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய அனுபவத்தை மற்றவர்களுக்கு நயம்பட சுய அனுபவத்தை ரொம்ப சுவாரஸ்யமாக நகைச்சுவையாக சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் இன்னொருத்தர் கற்றுக் கொடுக்கும்போது இதை சார்ந்து இன்னும் இன்னும் தீவிரமாக நீங்கள் தியரியை கற்றுக்க ஆரம்பிச்சு அந்த தியரியை ப்ராக்டிக்கலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒப்பிட்டு சொல்லி தரும்போது நிச்சயமாக அது அவங்களுக்கு வெற்றியை தரும். நான் சொல்லி முடிச்சு கொஞ்ச காலத்தில் அவர் ஆன்லைனில் ஷேர் மார்க்கெட்லாம் என்ன ஏது அதோட பேசிக்ஸ் என்னன்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சு இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டில் அவர் மிகப்பெரிய ஒரு குருநாதராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். I repeat, குருநாதராக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அவர் எங்கேயுமே ஷேர்ஸு இன்வெஸ்ட் பண்ணுறதில்லை. இதுதான் உங்களுடைய அமைப்பு, இவ்வளோ பட்ஜெட் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க, அப்போ அதை எதுக்குமா செய்யுங்கன்னு சொல்லி அட்வைசராக மாறுகிறார், கன்சல்டண்ட்டாக மாறுகிறார். புரியுதுங்களா? அந்த புதன் அவங்களை எப்படி அழைச்சிட்டு போகுது பாருங்க. அப்போ மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கன்சல்டண்ட்டாகவோ, ஒரு டீச்சராகவோ, ஒரு கம்யூனிகேட்டராகவோ, ஒரு இடைத்தரகராகவோ இரண்டு பக்கத்துக்கு நீங்கள் வந்து இடைத்தரகராக செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இது உங்களுடைய லக்னத்தை இயக்கும் போது. லக்னத்துக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது துலாம். துலாம் அப்படிங்கிறது சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் அப்படிங்கிறப்ப மகாலட்சுமி. சுக்கிரன் அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்களை கொஞ்சம் சௌகரியமாக பார்த்துக்கணும். நீங்கள் சௌகரியத்துக்கு கொஞ்சம் மதிப்பு தரணும். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் துலாம், அது துலாமோட அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறப்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் உங்களை சௌகரியமாக வச்சுக்கணும். ஸ்மார்ட் ஒர்க் பண்ண சொல்லிட்டேன். ஸ்மார்ட் ஒர்க்குடைய ரிசல்ட்டே வந்து சௌகரியம் தான். அந்த சௌகரியத்தை நீங்கள் அனுபவிக்காம மேற்கொண்டு எதையாவது பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனை. அப்போது எனக்கு இதுதான் வேணும், டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த டார்கெட் நான் வந்து அச்சீவ் பண்ணணும், இதற்கு இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் ஒரு நாளில், இவ்வளோதான், இதை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வாங்க. எப்போவுமே ஒரே நாளில் பல விஷயத்தை செய்கிறத விட ஒரே விஷயத்தை சீராக பல வருஷங்கள் செய்கிறவங்க மிகப்பெரிய வெற்றியாளர்கள். இதை வந்து ஒரு சுக்கிரன் ஆதிக்கம் உள்ளவங்க செய்கிறது. அப்போது நீங்கள் கன்னி லக்னமாக இருந்தீங்கன்னா உங்கள் சௌகரியத்துக்கும் உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கும் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கும் முதல் நாள் பார்த்த மாதிரியே அடுத்த நாளும் வேலை பார்க்குறதுக்கு நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்குன்னு ஒரு ப்ரீத்திங் ப்ரீத்திங் ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டு உங்களுடைய லிஷர் டைமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். உங்களுக்குன்னு வந்து சுக துக்கங்கள் இருக்கும், அதில் நீங்கள் கலந்துக்கணும். குடும்பத்தோட சேர்ந்து நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய அமைப்பு. ஒரு படத்துக்கு போகிறது, ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றது, நாலு பேருக்கு உதவுறது, நீங்கள் நல்ல பெர்ஃப்யூம் சென்ட்டு எல்லாம் போட்டுக்கிறது, நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறது, அதே போல் நல்ல காரில் போகிறது, இல்லையா டாக்ஸி பிடிச்சி போகிறது, இல்லை ஆட்டோ பிடிச்சி போகிறது, வீட்டுக்கு பக்கத்தில் ஆஃபீஸ், ஆஃபீஸ் பக்கத்தில் வீடு, இல்லை ஸ்கூலு, இப்படி எவ்வளோலாம் கம்ஃபர்ட்டாக இருக்க முடியுமோ அந்த கம்ஃபர்ட்டுக்கு நீங்கள் செலவு பண்ண செலவு பண்ண உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் செலவு பண்ண செலவு பண்ண அது உங்கள் ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணி, இவர் இன்னைக்கு இந்த மாதம் வந்து சென்ட் பாட்டில் வாங்கியிருக்காரு, புது சட்டை வாங்கியிருக்கிறாரு, ஆட்டோவில் போகிறாரு, காரில் போகிறாரு, டாக்ஸியில் போகிறாரு, நிறைய வந்து மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கி பயன்படுத்துகிறாங்க இந்த அம்மா. இப்படி இந்த ஜாதகம் இயங்க இயங்க இதெல்லாம் தொடர்ந்து செய்யணும், எனக்கு செய் அப்படின்னு ஜாதகம் கேட்டுரும். அப்போது இது கேட்கறதுக்கு வந்து மூட நம்பிக்கை போல இருக்கலாம், ஆனால் இதான் உண்மைங்க. ஒரு ஜாதகத்துக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை கொடுத்து பழகிட்டீங்கன்னா அந்த ஜாதகம் அதை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கும். நான் காரில் தான் போவேன் அப்படின்னு நீங்கள் வந்து நீங்கள் இப்படி வதமாக இருந்துட்டீங்க அப்படின்னா, நீங்களே நினைச்சாலும் காரை விட்டு வேற ஒரு அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு வாகனத்துக்கு நீங்கள் பயணிக்கவே மாட்டீங்க. பிடிச்சா கார் அப்படின்றவங்க, இல்லை போகாமல் கூட இருப்பேன் அப்படின்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் நிச்சயமாக உயரும். அப்போ இந்த ரெண்டாம் இடம் அத்தனை சுவாரஸ்யமும் ஆச்சரியம் நிறைந்த இடம். ரெண்டாம் இடம் லக்னத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது வருமான ஸ்தானம், குடும்பஸ்தானம். குடும்பத்துக்கு நேரம் செலவு பண்ணணும், குடும்பத்துக்கு வருமானத்தை செலவு பண்ணணும். குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட வருமானத்தை இறுக்கி பிடிக்கக்கூடாது. உங்கள் மனைவி வந்து ஒரு ஒரு சேலை கேட்குறாங்கன்னா ரெண்டு மூணு சேலை எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுங்க. அப்போ அங்கே வந்து சுக்கிரன் ஆக்டிவ் ஆகிடும். சுக்கிரன் தானே மனைவி. கன்னி லக்னத்தார் மனைவியை சந்தோஷமாக வச்சிருந்தா பணம் வருங்க. இதெல்லாம் வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக ஓப்பன் சீக்ரெட் தான். மனைவிக்கு செலவு செய்யக்கூடிய, மனைவியை சந்தோஷமாக வைத்துக்கக்கூடிய எந்த ஆணும் வீழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. அவங்களுடைய நியாயமான நேர்மையான நல்ல ஆசைகளை ஒரு கணவனாக இருந்து நீங்கள் வந்து அதை நிறைவேற்றினீங்கன்னா அது தரக்கூடிய மகிழ்ச்சி வேறு எதுவுமே தர முடியாது. உங்களுடைய இரண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகிடும். அந்த மனைவி மனம் மன மகிழ்ச்சியோடு இருக்கும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த சம்பாத்தியத்தை சம்பாதிக்கிறதுக்கு உங்கள் ஜாதகம் உங்களை இயக்கும், உங்களை அனுமதிக்கும், உங்களுக்கான வழிகளை தேடி எடுத்து கொடுக்கும். அப்போ இதுக்கு பதினோராம் இடம் இங்கே தான் சுவாரஸ்யம் இன்னும் ஜூஸ் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது உங்களுக்கு கன்னி லக்னத்துக்கு. ரெண்டாம் இடம் மனைவி, பதினோராம் இடம் வந்து சந்திரனாகிய கடகத்தின் வீடு வந்து உட்காருது. அப்போ கடகத்தின் அதிபதி சந்திரன், சந்திரன் தான் தாய். இந்த கன்னி லக்னம் தாயும் சமாளித்து மனைவியும் சமாளித்து இருவரையும் மகிழ்வித்து அதன் மூலமாக தான் உங்களுடைய ரெண்டு பதினொன்று இயங்கி உங்களுக்கு பணமும் லாபமும் சம்பாத்தியம் வரப்போகுது. அப்போ அம்மாவுக்கு தர வேண்டிய இடம், அம்மாவுக்கு தர வேண்டிய மதிப்பு மரியாதை, அம்மாவுக்கு தர வேண்டிய அந்த ஸ்பேஸு, அம்மா உங்களுக்கு தர வேண்டிய அந்த ஒரு உச்சபட்ச கவனிப்பு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. அவங்க சொல்கிறத கேளுங்க. அவங்க கூட இருக்கும்போது அவங்க பேச்சு கேளுங்க, மனைவி பக்கம் வந்தால் மனைவி பேச்சு கேளுங்க. அந்த ஒரு பேலன்ஸை நீங்கள் வந்து நீங்கள் தான் கிரியேட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் துலாம் இல்லையா? துலாமுடைய சிம்பிளே வந்து தராசு தானே. அப்போ அதை நீங்கள் கையில் எடுத்துட வேண்டியதான். ஸோ மனைவி, தாயார் இவங்க ரெண்டு பேரையுமே வந்து அப்படியே இன்புற்று மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க, பணம் வரும். ரெண்டாவது அந்த சந்திரன் அப்படிங்கிறப்ப உணவு தான். கன்னி லக்னத்தார், நான் சமீபத்தில் கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், டயட் இருப்பது வந்து அவ்வளவு சிறப்பான விஷயம் கிடையாது பொருளாதார வளர்ச்சிக்கு. அதை பற்றி நான் தீவிரமாக ஒரு போஸ்ட்டில் நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவாக போடுறேன். ஏன்னா Facebookல எழுதும்போது அது ஒரு குறிப்பிட்ட சாரார் பார்ப்பாங்க, நம்ம வீடியோவாக பேசும்போது அதோடைய வீச்சு வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை பற்றி நான் தனி ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ கன்னி லக்னத்துக்கு ரெண்டு பதினொன்று இயக்கி நம்ம பணம் சம்பாதிக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் கவனம் அதில் மட்டும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு பதினொன்று நீக்கும் போது கன்னி லக்னத்துக்கு பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து கடகம். கடகத்தின் அதிபதி சந்திரன். சந்திரன் என்பது உணவை குறிக்கும். நீங்கள் அதிகமாக சாப்பிட போகிறதில்லை. கன்னி லக்னம் என்றைக்கு அதிகமாக சாப்பிட்டதா கணக்கே கிடையாது. கொஞ்சமாக தான் சாப்பிடுவீங்க, அது ருசியாக சாப்பிடணும். அப்போது நீங்கள் டயட் இருக்கக்கூடாது. டயட் இருக்கிறதுனா பட்டினி போட வேண்டாம். அதில் ஆரோக்கியமான உணவை, உங்களுக்கு பிடித்த உணவை சீரான இடைவெளிகளில் மருத்துவருடைய ஆலோசனையோடு சாப்பிட்டுங்க. வயிற்றை காயப்போட வேண்டாம். விரதம் இருப்பது வேறு, காயப்படுவது வேறு. நீங்கள் உடலை இழைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் பர்பஸாக நீங்கள் வந்து உங்கள் வயிற்றை காய போகிறது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை. கன்னி லக்னத்தாருக்கு பணம் ஈட்டும் பொருட்டு. ஸோ பிடிச்ச உணவை பிடிச்ச அளவு கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா எப்போதும் வெற்றி. அதே போல் சந்திரன் அப்படிங்கிறது மனநிலையை குறிக்கும். மனதை எப்போதும் மகிழ்ச்சியாக வச்சுக்க ட்ரை பண்ணணும், அதுதான் முக்கியம். ஏன்னா மன அழுத்தம் கன்னி லக்னத்துக்கு சொல்லி எழுத்தில் எழுத முடியாது, அவ்வளோ மன அழுத்தம் இருக்கும். இப்போ முடிந்த வரைக்கும் உங்கள் மன மகிழ்ச்சி, யாரையும் துன்புறுத்தாத, யாருக்கும் தீங்கு விளைவிக்காத, சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட, உங்கள் உடலுக்கும் தீங்கு விளைவிக்காத சந்தோஷங்களை இந்த கன்னி லக்னத்தார் எப்போதும் இயக்கிக்கிட்டே இருக்கணும். தியேட்டருக்கு போங்க, ஒரு ஹோட்டலுக்கு போங்க, அதுக்கு காசு வேணுமேன்ற கேள்வி வந்து அபத்தமானது. நீங்கள் இப்போ இருக்க பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை சந்தோஷப்படுத்திக்கங்க. அது இன்னும் அதிக பொருளாதாரத்தை இயக்கிக்கிட்டே இருக்கும், பணம் வரும். அது மீண்டும் அடுத்தடுத்து நீங்கள் உங்களோட சந்தோஷத்தோட எல்லைகளை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம ஒரு சாதாரண இடத்துல சாப்பிட்றோம், அன்றைக்கி பொருளாதார நிலை அப்படி தான் இருந்ததுன்னா அடுத்து பொருளாதார நிலை வரும்போது இன்னும் நல்ல இடத்துல போய் சாப்பிடுங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் தேடி போய் சாப்பிடுங்க, இன்னும் நல்ல சந்தோஷமான விஷயங்களை வந்து மனைவிக்கு செய்யுங்க. உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு நீங்கள் சில செலவுகள் பண்ணுங்க. உங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணும்போது தான் அந்த பணமே உங்களுக்கு தேடி ஓடி வரும். உங்ககிட்ட நான் ஏன் வரணும்? நீயும் சந்தோஷமாக இருக்க மாட்டேங்கிற, உன் பொண்டாட்டி பிள்ளைங்களும் சந்தோஷமாக வச்சுக்க மாட்டேங்கிற, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை தேவைப்படுற யாரோ ஒருக்கோ உதவி செய்ய மாட்டேங்கிற, ஆனால் பணம் மட்டும் வேணுங்கிற. என்னால் வந்து உங்ககிட்ட அடைபட்டு கிடக்க முடியாது ராசா, நான் வந்து எல்லா பக்கமும் பறந்து விரிந்து செல்ல வேண்டிய ஒரு ஆள் அப்படின்னு உங்ககிட்ட பணம் வரவு நின்று போயிடும். அப்போ பணம் வருவது என்பதே பணத்தை செலவு பண்ணுவது தான். அப்போது நான் எப்பவுமே சொல்லுவேன், கன்னி லக்னத்துக்கு நீங்கள் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி பணம் சேருங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல பெரிய டிவி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஓகே, பணம் சேருங்க, கண்டிப்பாக சேரும். ஒரு செலவை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் பணத்தை சேர்க்கும்போது பணம் சேருங்க. சேர்ந்த பணத்தை செலவு பண்ணி சந்தோஷமாக இருங்க. அப்படித்தான் இந்த கன்னி லக்னத்தார் தங்களை இயக்க வேண்டும், தன்னுடைய ரெண்டு பதினொன்று இயக்க வேண்டும். இப்போ மகாலட்சுமியும் அம்பாள் வழிபாடும், அதாவது அலங்கரிக்கப்பட்ட அம்பாள். இப்போ உதாரணத்துக்கு திருவாரூர் மாவட்டத்தில் திருமியச்சூரில் லலிதாம்பிகை இருக்காங்க. இந்த லலிதாம்பிகையை ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ ஒரு திங்கக்கிழமையிலையோ போய் வழிபட்டு வரும்போது இந்த கன்னி லக்னத்தாருக்கு பணம் வருங்க. அலங்கரிக்கப்பட்ட அம்பாள், அலங்காரம் இருக்க அம்பாள், பிடிச்சிக்கோங்க, வெற்றி. இவர்களுக்கு இன்னொரு சூட்சும ரகசியம் சொல்கிறேன். இந்த வெள்ளை மொச்சை இருக்கு இல்லையா, வெள்ளை மொச்சையை சும்மா ஒரு பத்து கிராம் ஒரு பதினஞ்சு கிராம் எடுத்து ஒரு பேப்பரில் முடிஞ்சு அதை நீங்கள் எப்போவுமே உங்கள் ஆஃபீஸ் பேக்லேயோ இல்லை உங்களுடைய பர்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. அதுவும் கிடைக்கலையா, அரிசி, சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, உங்கள் வீட்டில் கூட சாப்பாடு, அது எந்த அரிசியாக வேணாலும் போகுது, அரிசி, நெல் அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு சின்ன பேப்பரில் போட்டு முடிச்சு போட்டு உங்களுடைய பாக்கெட்லேயோ உங்களுடைய ஒர்க் பிளேஸ்லேயோ உங்கள் ட்ராவ்லேயோ உங்களுடைய பேக்லேயோ வச்சுக்கோங்க.
இது பணத்தை ஈர்க்கும். யாருக்கு? கன்னி லக்னத்தாருக்கு. ஸோ இந்த சின்ன சின்ன வாழ்வியல் பரிகாரங்களையும் நான் சொல்லக்கூடிய இந்த கடவுள் வழிபாட்டையும் இந்த கன்னி லக்னத்தை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக பணம் வருங்க. இதெல்லாம் கண்டிப்பாக ப்ரூவன் ரிசல்ட்ஸ். ஸோ இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான பரிகாரங்கள் தான், எல்லாரும் இயல்பாக செய்ய முடிஞ்சது தான். ஒரு ஒரு ப பொட்டலத்தில் வெண் வெள்ளை மொச்சையமோ ஒரு பச்சை அப்படியே சாத சமைக்க சமைக்கப்படாத அரிசி மூட்டையில் இருக்க அரிசியை எடுத்து மடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா பணம் வரும், பணம் ஈர்க்கப்படும். அதுதான் காரகத்துவம். ஸோ நிச்சயமாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு டேக் it very seriously, அதை உட்படுத்தி பாருங்கள், அதை செயல்முறைக்கு உட்படுத்தி பாருங்கள். I repeat again, அதை நீங்கள் செயல்முறைக்கு உட்படுத்தி பார்க்கும்போது அது வெற்றியின் வீரியம் தெரியும். நிச்சயமாக கன்னி லக்னத்தாருக்கு இந்த ரெண்டு பதினொன்று ஏங்கி எல்லோருக்கும் எல்லா கன்னி லக்னத்தாருக்கும் பெரும்பணம் சேர வேண்டும், பெரும் செல்வம் சேர வேண்டும் என்பதை நான் என்னுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிறேன். நன்றி.